கிருபை நிறைந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ பாதுகாப்பு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். பாதுகாப்பு, அதாவது ப்ராவிடன்ஸ் என்ற வார்த்தை பராமரிப்பு மற்றும் முன்கூட்டியே ஆயத்தம் என்ற இரண்டு லத்தீன் வார்த்தைகளிலிருந்து வந்தது. வேதாகமத்தை நம்பும் கிறிஸ்தவர்களுக்கு இதன் பொருள் என்னவென்றால், சோதனைகள், உபத்திரவங்கள், சூறாவளிகள், கஷ்டங்கள் மற்றும் தொல்லைகளை நாம் சந்திப்பதற்கு முன்பு என்ன கொந்தளிப்பு நம்மை தாக்கினாலும் நாம் பாதுகாப்பாக இருப்பதற்கு வேண்டிய ஆயத்தத்தை கர்த்தர் ஏற்கனவே செய்துள்ளார். அவர் திட்டமிட்டிருந்தார், அவர் நம்மை பாதுகாப்பார், அதை கடந்து செல்ல நமக்கு உதவுவார் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். கர்த்தர் அனைத்தையும் முன்கூட்டியே பார்ப்பவர் என்பதையும், என்ன சம்பவம் நடந்தாலும் அது நிகழ்வதற்கு முன்பு நமக்கு என்ன நேரிடும் என்பதையும் அறிவார் என்றும் நாம் எப்போதும் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய அறிவு, மகத்துவம் மற்றும் வல்லமையின் காரணமாக நம்முடைய வாழ்க்கைக்கான அவருடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்ற அவர் அனைத்தையும் அதற்கேற்ப முன்கூட்டியே ஏற்பாடு செய்கிறார். அப்போஸ்தலர் பவுல் நிச்சயமாக தேவனுடைய ஏற்பாட்டை, அதாவது பாதுகாப்பை நம்பினார். அதனால்தான் அவர் தனது ஆவிக்குரிய குமாரனாகிய திமோத்தேயுவுக்கு எழுதின நிருபத்தில், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று ரெண்டு திமோத்தேயு ஒன்னாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் கூறியிருக்கிறார். ரோமருக்கு எழுதுகையில், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்று எட்டு இருபத்தெட்டில் எழுதுகிறார். நாம் எங்கிருந்தாலும் தேவன் நம்மை கவனித்துக் கொள்ள வல்லவராயிருக்கிறார். அப்போஸ்தலராகிய பேதுரு ஒன்னு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் எழுதியிருக்கிறபடி, தேவ கிருபையால் அவருடைய பலத்தினால் நாம் காக்கப்படுகிறோம். அதனால்தான் சுவிசேஷ எழுத்தாளரான லூக்கா தனது முதலாவது அதிகாரம் முப்பத்தேழாவது வசனத்தில் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று எழுதியதை நாம் விசுவாசிக்கிறோம். தேவனுடைய கரத்தில் அடங்கி இருக்கும் நமக்கு தேவ பாதுகாப்பு உண்டென்ற விசுவாசத்துடன் நாம் இந்த நாளை கடந்து செல்வோம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.